Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் எப்போயுமே சாதத்துக்கு குழம்பு, ரசம், சாம்பார் இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாய்க்கு ருசியாக இன்னும் சாப்பிட சாப்பிட சாப்பிடணும்னு தோணும். வீட்டில் இருக்கக்கூடிய குறைந்த பொருட்கள் வச்சு சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்துல ரெடி பண்ணிடலாம். நல்லா டேஸ்டியான சூப்பரான இந்த தேங்காய் பொடி எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. நல்லா காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் பொடி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி செய்கிற இந்த தேங்காய் பொடி வந்து நீங்கள் தாராளமாக ஒரு வாரம் வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பொடி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் லேசாக பொரிஞ்சு வந்ததும் இதில் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். நீங்கள் வந்து உடனே செஞ்சு உடனே சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி தேங்காயை வந்து வறுக்கணுன்ற அவசியம் இல்லை, டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு ஒரு வாரம் வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி வந்து தேங்காயை வறுத்துட்டு பயன்படுத்திக்கோங்க. தேங்காய் துருவலை போட்டு அதில் இருக்க அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் லேசாக விட்டு வர வரைக்கும் கொஞ்சம் லேசாக வறுத்தெடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தெடுத்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் ஒரு நாலு பல்லு பூண்டை இடித்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, சின்ன துண்டளவுக்கு புளி, நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம செஞ்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீதி இருக்க தேங்காய் துருவலையும் சேர்த்து நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். அதுவும் பச்சை தேங்காய் துருவலை அப்படியே சேர்க்குறதா இருந்தால் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம வறுத்துட்டு சேர்த்த தேங்காய் துருவல் அப்படின்றனால நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் இதை அப்படியே ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே நல்லாயிருக்குங்க. இப்போ நல்லா சூடாக சாதம் வச்சுருக்கோம். அதோட போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடாக சாதம் வச்சு அதில் ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம புளிப்புக்கு புளி சேர்த்துருக்கோம், அதே மாதிரி காரத்துக்கு எல்லாம் சேர்த்துருக்கோன்றனால இது அப்படியே ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த தேங்காய் பொடியை சாதத்துக்கு மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் தோசை ஊற்றும் போது மேலே நல்லா தூவி விட்டு அப்படி நெய் விட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆல் இன் ஒன் தேங்காய் பொடியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லது பொரியலுக்கெலாம் செய்கிறீங்க அப்படின்னா கூட கடைசியாக மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தூவி விட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். போட்டு சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணுன்னு தோணும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் பொடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.